ஆசிரியர் அந்தோணி தாமஸ் எழுதி பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் தமிழாக்கம் செய்த தூய ஆவி புத்தகத்திலிருந்து வாசிப்பவர் ருஃபீனா ராஜ்குமார். தூய ஆவியானவரின் நட்பை பெறுதல். ஒருமுறை ஐதராபாத் நகரில் நடைபெற்ற தியானத்தில் செய்தி கொடுத்து கொண்டு இருந்தபோது ஒரு சகோதரி, நீங்கள் எப்படி தூய ஆவியின் நட்பை பெற்றீர்கள் என்று கேட்டார். நான் அங்கிருந்த ஒவ்வொருவரையும் பார்த்து நடந்து கொண்டும் பேசிக்கொண்டும் என்று கூறினேன். எல்லோரும் சிரித்தார்கள். இந்த வார்த்தையைத்தான் நான் 2 அரசர் அதிகாரம் 2 11வது வசனத்தில் பார்த்தேன். இவ்வாறு உரையாடிக்கொண்டு வழி நடந்து செல்கையில் இங்கு நாம் பார்க்கிறோம், எலியாவும் எலிசாவும் கில்காலில் இருந்து யோர்தானுக்கு சென்று கொண்டு இருக்கிறார்கள். எலிசாவுக்கு ஆவி இரு மடங்காக இருக்க வேண்டும் என்பது ஆசை. எனவே எலிசா இறைவாக்கினர் எலியாவுடன் நடந்து கொண்டும் பேசிக்கொண்டும் செல்கிறார். அதுவே எலிசா ஆவியை இரு மடங்காக பெற காரணமாய் விட்டது. நாம் தூய ஆவியானவருடன் நடந்து கொண்டும் பேசிக்கொண்டும் செல்வதற்கு நேரம் ஒதுக்கினால் அவரின் நட்பை பெற முடியும். அவரோடு பேச அதிக நேரம் ஒதுக்கினால் அவருடன் உங்கள் உறவு அதிக பலப்படும். உங்களோடு நடக்க அவரை அழையுங்கள், கூப்பிடுங்கள், அவரோடு பேசுங்கள், அவர் பேசுவதை கவனியுங்கள். இதுவே அவரின் நட்பை பெறுவதற்கான திறவுகோல். நீங்கள் எங்கெல்லாம் செல்கிறீர்களோ அங்கெல்லாம் அவரை அழையுங்கள். நாம் இயேசுவுக்கு பிரியமான வாழ்வு வாழும்போது தூய ஆவியின் நட்பை பெற முடியும். யாருக்குள்ளே இயேசு முழுமையாக இருக்கிறாரோ அவர்களை நிரப்ப தூய ஆவியார் விரும்புகிறார். நாம் தீமையை விட நீதியை அதிகமாக நேசிக்கும் போது தூய ஆவியின் நட்பை பெற முடியும். நீதியே உமது விருப்பம், அநீதி உமக்கு வெறுப்பு. எனவே கடவுள் உமக்கே உரிய கடவுள் மகிழ்ச்சியின் நெய்யால் உம்மீது அருள் பொழிவு செய்து அரச தோழரின் மேலாய் உயர்த்தினார். நாம் அவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது அவரின் நட்பை பெற முடியும். தாவீதை குறித்து நினைத்து பாருங்கள். அவரை பற்றி ஆண்டவர் என்ன கூறினார்? ஈசாய் மகன் தாவீது என் இதயத்திற்கு உகந்தவன், அவன் என் விருப்பத்தை நிறைவேற்றுவான். நீங்கள் கடவுளின் இதயத்திற்கு ஏற்றபடி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் தூய ஆவியின் நட்பை பெறுவீர்கள். தொடர்வோமா நண்பர்களே?